பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர்லேருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் 3ல பல்வேறு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் 22/5/2023. ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். டைரக்ட் ரெக்யர்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் ஸ்கீமில் 4374 காலி பணியிடங்கள் மொத்தமாக நிரப்பப்பட உள்ளன. Direct recruitment technical officer grade சியை பொறுத்த வரைக்கும் chemistry, mechanical, metallurgy, physics, chemistry, civil, computer science உட்பட பல்வேறு பிரிவுகளில் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். டெக்னிக்கல் ஆஃபீஸர் கிரேட் சி பிரிவில் மொத்தமாக 212 காலி பணியிடத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ட்ரெயினி கிரேட் 1 காலி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் physics, chemistry, computer science, agriculture, horticulture, mechanical உட்பட பல்வேறு பிரிவுகளில் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதில் மெக்கானிக்கல் பிரிவிலிருந்து 328 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிற அறிவிப்பையும் கொடுத்திருக்காங்க. அதிகபட்சமாக ட்ரெயினி கிரேட் கேட்டகரி 2ல fitter, turner, welder, mechanic, electrician, draughtsman உட்பட பல்வேறு பிரிவுகளுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இதில் ஃபிட்டர் பிரிவில் 698 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. மொத்தமாக 4374 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் barc.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ, டிகிரி முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க.